அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பலருடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, தீரவே மாட்டேங்குது, பரக்கத் இல்லை, பண தேவை உடையவங்களாக இருக்கும், இப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் இதை பற்றி திரும்பவும் சொல்கிறதுக்கு இந்த நேரம் மிகச்சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம எல்லோருமே ஆண்டினுடைய கடைசி நாளில் இருக்கோம். இன்னும் ஒரு வருடத்தினுடைய முதல் தொடக்கத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த அமல்களை பற்றி எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஓத தொடங்கணும் அப்படின்னா நாம் விரும்பக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்புகளோட எல்லா ரஹ்மத்தையும் கொட்டி அல்லாஹ் தஆலா நம்ம மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழச் செய்வான். எனவே இந்த பதிவை யாருமே அலட்சியமாக நினைக்காதீங்க. இந்த ஒரு திக்ரு கூட உங்களுடைய தலையெழுத்தை மாற்றலாம். ஏன்னா இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது இந்த ஒரு திக்ரை. ஆண் பெண் ரெண்டு பேருமே காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறையும் ஓதுனாங்க அப்படின்னாலே போதுமானதான். அவங்களுடைய அத்தனை தேவைகளுக்குமே இது போதுமானது அப்படின்னு சொல்லி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இதில் என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள், சொல்லப்பட்ட திருநாமங்களும் இருக்குது, சொல்லப்படாத ரகசியமாக வைத்து கொள்ளப்பட்ட திருநாமங்களும் இதில் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு திக்ருக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷல். இந்த திக்ரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இது செல்வத்திற்காக மட்டும் ஓதப்பட வேண்டிய திக்ரு கிடையாது. நமக்கு இது பாதுகாப்பு கொடுக்குது, நோய்களை தீக்குது, ஷைத்தான் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடுக்குது, வரக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து தடுக்குது. நம்ம விரும்பாத எந்த ஒரு விஷயமும் இதை ஓதப்படுற நாளில் நமக்கு நடக்காது. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? அதோட நாம் விரும்பக்கூடிய அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஒவ்வொன்றாக நமக்கு கபூல் ஆகும். நம்ம என்ன நினைப்போம், காலையில் எழுந்தவுடனே எனக்கு இன்னைக்கு இதெல்லாம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற தேடலோடு தான் ஒவ்வொரு நாளையும் நம்ம தொடங்குறோம். ஆனால் அதில் சிலது கிடைக்குது, சிலது கிடைக்காம போகுது. ஆனால் இந்த திக்கரை ஓதி நம்ம அதை தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்ம விரும்புகிறத விடவும் அல்லாஹ் நமக்கு சிறப்புகளை கொடுத்துக்கிட்டே வருவான். இதை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது, ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ஓதிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் நமக்கு மிக மிக சிறப்பாக தான் அமையும். அப்போ இந்த உலகத்தில் நம்ம அதிர்ஷ்டசாலியாக தான் வாழ முடியும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த திக்ரு. இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது.
இந்த திக்ரு நோய்களை தீக்கிறதுல வல்லமையானது. இந்த திக்ரு துவாக்களை அங்கீகரித்து கொடுக்கறதுல மிகவும் வல்லமையானது. இன்னும் இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா உடல் உள்ளம் அனைத்துமே பிரகாசப்படுது. யாரெல்லாம் அழகு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் இதை ஓதுங்க. இன்னும் இந்த திக்ரை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு டென்ஷன் இருக்காது, கவலை இருக்காது, பிரச்சனை இருக்காது, கடன் முழுவதுமாக நீக்கப்படும். சில நாட்கள் ஓதி பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அப்படி என்ன திக்ர் அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச கன்ஜுல் அர்ஷு தான், சொர்க்கத்தின் பொக்கிசம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருந்தோம். 10 நாள் சேலஞ்ச் பண்ணி நீங்கள் இந்த கன்ஜுல் அர்ஷை தொடங்குங்க, உங்களோட வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும், நீங்கள் ஆசைப்படுற வாழ்க்கையெல்லாம் நீங்கள் வாழலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். நிறைய மக்களுக்கு தெரியாத மக்களுக்கு எல்லாமே அது போய் சேர்ந்துருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதெல்லாமே நம்ம அன்றாடம் ஓதி நம்ம பலனை அடைந்து கொள்ள வேண்டிய திக்ருகள். ஆனால் இதெல்லாமே நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. இதை ஓத தொடங்கக்கூடிய வீடுகளில் அல்லாஹத்தாலா மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நிகழ்த்தியிருக்கான். இது செல்வத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்மோட அத்தனை தேவைகளையும் இது கபூலாக்கி தரும். அதனால் பணம் வேணும்னாலும் இதை நீங்கள் ஓத தொடங்குங்க. உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னாலும் இதை கேளுங்க. உங்களோட வாழ்க்கையில் எந்த மாற்றம் வரணும், திருமணம் நல்ல முறையில் நடக்கணுமா, அல்லது ஒரு வேலை கிடைக்கணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணுமா, இதை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட குடும்பம் நல்ல நிலைமைக்கு போகும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் 10 நாள் சேலஞ்ச் பண்ணி இதை நீங்கள் காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை ஓதுங்க. பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம். இதற்கு நம்ம விடுமுறை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் தான் இருக்குது. அதை சொல்லி நம்ம அழைக்கிறதுல நம்ம நேரம் காலம் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போது இதை ஓதி நிறைய பேருக்கு மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்லையும் தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் நான் என்னுடைய கண் கூடாக பார்த்த ஒரு விஷயம், அதுக்கு பிறகுதான் நான் இந்த கஞ்சுல் அர்ஷையே நான் ஓத தொடங்கினேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச என்னுடைய ஒரு தோழியினுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கே புரியும். ஆனால் இதெல்லாமே கேட்குறதோடு நீங்கள் நிறுத்திடாதீங்க. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது போல் மாற்றங்கள் அல்லாஹ் கொடுப்பாங்கிற நம்பிக்கையோடு இதை தொடங்குங்க. அதற்காக தான் நம்ம இந்த மாதிரியான சம்பவங்களை எல்லாம் நம்ம சொல்கிறோம். என்னோட தோழியினுடைய வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, இதற்கு பிறகுதான் நானே இதை ஓத தொடங்கினேன். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கும் நிறைய மாற்றங்களை கொடுத்துட்ருக்கு. ஒரு நாள் ஓதலை அப்படின்னாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு எதையோ இழந்த மாதிரியான ஃபீலிங் எல்லாம் வருது. அதனால தான் நான் இதை அன்றாடம் எப்படியாவது நான் ஓத முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்களும் ஓத தொடங்கி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையிலையும் அல்லாஹ் நிறைய நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தருவான். இப்போ என்னோட தோழியினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை கேளுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா என்னுடைய தோழியை கட்டி கொடுத்த பக்கம் கொஞ்சம் இல்லாதவங்க வீடாக தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு ஈமான்தாரியான ஒரு குடும்பம். அவங்களோட மாமியார் ரொம்ப ஈமான்தாரி. அவங்களுக்காகவே இந்த பெண்ணை வந்து கட்டி கொடுத்தாங்க. அவங்களுக்கு 5 பசங்க 2 பிள்ளைங்க. அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அவங்களுடைய பசங்களுக்கு சரியான உணவு கொடுக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்களுடைய பசங்களுக்கு துணிமணி கூட வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்க இதை ஒரு ஆலிம் கற்றுக் கொடுத்து அவங்க ஓத தொடங்கி அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு அவங்க பெரிய ஒரு கோடீஸ்வரவாக இருக்காங்க. அவங்களோட குடும்பத்தில் இல்லாத வசதி வாய்ப்புகளே கிடையாது. அத்தனை பசங்களுக்கும் தனித்தனியான வீடு, தனித்தனியான வாழ்க்கை. அந்த 2 பெண் பிள்ளைகளையும் கட்டி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. அந்த அம்மா சொல்லுவாங்களாம், என்னை இந்த ஊரே அவ்வளோ மோசமாக பேசுவாங்க, என்னை பார்த்தாலே பிடிக்காது. ஆனால் யாரெல்லாம் இப்போ ஏளனமாக என்னை பேசுனாங்களோ அவங்கள விட அல்லாஹால என்னை உயர்வாக வச்சுருக்கிறான் இந்த செல்வத்தில். அதோட அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். என்ன அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை எனக்கு அல்லாஹ் அதிகமாக கொடுத்துருக்குறான். அவங்களுக்காவதும் சொத்து பத்துக்களை தான் கொடுத்துருக்கான். ஆனால் எனக்கு அல்லாஹ் தாலாவினுடைய நெருக்கம் கிடைச்சிருச்சு. இப்போ என்னுடைய குடும்பம் ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவாங்களாம். என்னுடைய தோழியும் இப்போ அந்த குடும்பத்தில் போய் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு கோடீஸ்வரியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 5 பசங்களுமே செட்டில். அந்த அளவுக்கு சொத்து பத்துக்களோட ஒரு நல்ல தொழில் தொடங்கி அவங்களுக்கு அதில் அல்லாஹ் தாலா மென்மேலும் பெரிய பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கான். இன்றைக்கு அவங்க தொட்டதெல்லாம் பொன்னாகுது. அதை சார்ந்து அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்துக்கிட்டே வர்றான். இன்றைக்கு என்னுடைய தோழியும் மிக மிக சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்களோட மாமியாரோட சேர்ந்து நிறைய நல்ல அமல்களையும் செய்துட்டு தொடர்ந்து இந்த கஞ்சுல் அர்ஷை 2 பேரும் சேர்ந்து ஓதுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அதை கேட்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஒருத்தங்க இல்லாதவங்களா இருக்கிறாங்க, சடனாக அவங்களுக்கு அல்லாஹாலா இவ்வளோ ஒரு பரக்கத்தை கொடுத்துருக்குறான் அப்படின்னா காரணம் இந்த மாதிரியான ஒரு துவாக்கள் திக்ருகளை ஓதி அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இது சாதாரணமான துவாக்கள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் இதை ஓத தொடங்கினேன். ஆனால் எனக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு. இதை ஓதலை அப்படின்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை ஓதனாலே ஒரு மனசுக்கே ஒரு நிறைவாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இதை ஓதி பாருங்கள். இன்னும் இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் அல்லாஹ் தஆலா முன்னேற்றத்தை கொண்டு வருவான். அவங்களுடைய தலையெழுத்து மாறும், அவங்களுடைய குடும்பத்தின் நிலை அப்படியே மாறிடும். யாரெல்லாம் என் குடும்பம் மோசமான நிலைமையில இருக்குது, வாழ முடியாத கடனில் இருக்கோன்னு நினைக்கிறீங்களோ இதை ஓத தொடங்குங்க. அதுவும் சரியான இந்த நேரத்தில் தொடங்குங்க. நம்ம ஒரு புத்தாண்டை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு நாளும் இந்த திக்கரை ஓதுவேன்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வருஷம் முஹர்ரம்ல வருட பிறப்பில் நீங்கள் ஒரு கோடீஸ்வரியாக தான் இருக்க முடியும். உங்களோட குடும்பம் ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கும். நான் அதை உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்வேன். ஒரு நாளும் இதை ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க.
அதனால தான் இதற்கு பெயரே சொர்க்கத்தின் பொக்கிஷம். இது சொர்க்கத்தின் பொக்கிஷம் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு பொக்கிஷ புதையல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்களும் ஓதி பாருங்க. அரபி ஓத தெரியலை அப்படின்னு கவலையே பட வேணாம். இன்னும் அரபியில் நாங்கள் எங்கே போய் தேடுறது, எங்கள் கையில் புத்தகங்கள் இல்லை அப்படின்னும் நீங்கள் கவலைப்பட வேணாம். அரபி தமிழில் போட்டு இதனுடைய சிறப்பையும் தமிழில் போட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இந்த முஹர்ரம் முதல் நாள்லேருந்து தொடங்கிக்கோங்க. உங்களோட வாழ்க்கை ஒரு வருஷத்தில் நீங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் அல்லாஹ் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.